ஸோ நம்ம லோக்கியோட Benz படத்துக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த படம் Lcu அப்படின்றதுனாலேயே படத்துக்கு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிளம்புது. Lcu வந்து நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர், நிவின் பாலி, அதே மாதிரி நம்ம ஜெயம் ரவி அவர்கள் ஒரு மெயினான கேமியோ பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இந்த படத்து மேலே இருக்க அந்த ஹைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் பயங்கரமாக எகிரிட்டு தான் வருது. பட் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளுக்கு ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் பர்த்டே அன்றைக்கி ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வராது இருக்குது. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி வந்து என்ன சொல்லியிருக்காரு இந்த படத்தை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு வெறித்தனமான கேமியோ இருக்குது. அதாவது ஜெயம் ரவியோட கேமியோ இருக்குதுன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு. ஸோ ஜெயம் ரவி இல்லாத ஒரு கேமியோ இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சி ஒரு வெறித்தனமான ஒரு கேமியோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து தளபதி விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா லியோ அப்படின்ற ஒரு படம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ லியோ டூவில் வந்து கண்டிப்பாக நம்ம தளபதி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கி வந்து இப்போ ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் வரும்போது என்ன சொன்னார்னா, லியோ டூ படம் எப்போ எப்போன்னு தான் எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். தளபதி விஜய் அவர்கள் இந்த படத்தில் Benz படத்தில் இருப்பாரா, ஒரு கேமியோ கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனும் கண்டிப்பாக இருக்குது.
Leo.
ஸோ அதை தான் மூவி ட்ராக்கரும் ஷேர் பண்ணி விட்டுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு வேற லெவலான வெறித்தனமான ஒரு கேமியோ வந்து நம்ம LokeshKanagaraj பிளேஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நம்ம லோக்கி கொடுத்த இன்டர்வியூ பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சினிமா பற்றி நிறைய தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.